ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம், திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போடிய ரோட்டில் இந்த இடம் இருக்குங்க. கருங்குளம் வந்து சுமாராக ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கும் திருநெல்வேலியிலேருந்து. அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும்போது 20வது கிலோமீட்டரில் திருநெல்வேலியிலேருந்து 20 கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 1.5 ஏக்கர் தான் இருக்குது. 1.5 ஏக்கர் தான் மொத்தமே இதில் இருக்குது. சுமாராக ஒரு 125 அடி. நீங்கள் பார்க்கிங்களா, ஒரு கல் நிற்கி பார்த்தீங்களா, அதிலிருந்து ஒரு 125 அடி. மெயின் பஸ் ரோடு அந்த தோப்புக்கு அடுத்தது இருக்குங்க. தோப்புக்கு அடுத்தது பஸ் ரோடு பாருங்கள், அதில் வீடுகள்லாம் இருக்குது. அந்த தோப்புக்கு அடுத்த லேண்டுக்கு அடுத்த லேண்டு மூணாவது மனையாக இந்த இடம் இருக்குது. இதுவும் பஸ் ரோடு தான். ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு 16 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா கேட்குங்க. மொத்தமே 1.5 ஏக்கர் தான் அது இருக்குது. நல்ல செம்மண் ப்ளஸ் வண்டல் மண்ணும் மிக்ஸ் ஆகிருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், மண் செம்மண்ணும் வண்டல் மண்ணுமாக மிக்ஸ் ஆகிருக்குது. பக்கத்தில் தோட்டங்கள், நேர் எதிரே தோட்டங்கள், உள்ள ஒரு கிராமம் இருக்குது. மெயின் பஸ் ரோட்லேருந்து அதாவது கருங்குளத்திலிருந்து தாதன்குளம் வழியாக மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய ரோடு, கருங்குளத்துலேருந்து 2வது கிலோமீட்டர் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு குறைந்த ஏக்கர்ஸ், அதாவது 5-10 ஏக்கர் வாங்க முடியாது. 1 ஏக்கர் 1.5 ஏக்கர், 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் வந்தாலே விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏக்கர் வந்து அதிகமாகும்போது விலை குறையும். இதுதான் சாதாரணமாக இருக்குது. இந்த 1 ஏக்கர் வந்து இப்போ வந்து இதில் வந்து ஒரு 5 சென்ட் 10 சென்ட்டுங்கும்போது விலை இன்னும் வித்தியாசமாகும், விலை அதிகமாகும். ஸோ இது 1.5 ஏக்கர் தான். சிம்பிளாக சின்ன பட்ஜெட், கொஞ்சமாக இடம் போதும் அப்படின்னு உள்ளவங்க இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். இதனுடைய பின்புறம் பார்டர் வந்து அந்த அடர்த்தியாக செடி நிற்கிது பாருங்கள், அது வரைக்கும் நமக்கு வந்து பேக் சைடு உண்டு. அந்த மரம் நிற்கல, உடமரம். இந்த இது டோசர் வச்சு க்ளீன் பண்ணி போட்டிருக்கு. பேக்கில் உடமரம் நிற்கிது. நமக்கு அந்த உடமரம் வரைக்கும் நம்மளுடைய பின்பகுதியாக எல்க. ஃப்ரண்டில் வந்து நான் ஒரு கல் காமிச்சேன். அந்த கல்லிருந்து ஒரு சுமாராக ஒரு 125 அடி ஃப்ரண்டேஜ்.
இடம் தேவையானால் நீங்கள் வாங்க, இடத்த கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காட்டுறோம். விலையில் ரொம்ப வித்தியாசம் ஆகாது. ஆனாலும் அவங்க சொன்ன விலையிலேருந்து ஒரு சின்ன ஒரு விலை மாற்றத்தோடி உங்களுக்கு இந்த இடத்த வந்து நமக்கு வந்து பேசி முடிக்கலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள்.